இன்னைக்கு நாள் ஃபுல்லாக நான் ப்ரொடக்டிவாக எல்லா ஒர்க்கும் பண்ணேன், ஆனாலும் என்னோட செஞ்சு முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் நான் ஏன் இன்னும் செஞ்சு முடிக்கல அப்படின்ற கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்கா? மேபி இந்த 10 கில்லர் ஹேபிட்ஸ் உங்களை ஆக்குபை பண்ணியிருக்கலாம், அதனாலயா கூட இருக்கலாம். அதெல்லாம் என்னென்னு டக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஹேபிட், காலையில் எந்திரிச்சோன்னா உங்கள் ஃபோன் எடுத்து பார்க்குறது. இது எல்லாரும் சொல்லுவாங்க, பட் இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்ம காலையில் எந்திரிச்சு ஃபோன் எடுத்து பார்க்குறப்போ நம்ம ரியாக்டிவாக போயிடுவோம். அதில் என்ன விஷயங்கள் இருக்கோ அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்படி காலையில் எந்திரிச்சோன்னா ஃபஸ்ட் திங்காக நம்ம ஃபோனை பார்க்காம நம்மளோட மைண்டில் நம்ம என்ன செய்யணும்னு நினச்சி வச்சிருக்கோமோ அதை செய்ய ஆரம்பிச்சோன்னா நம்ம ப்ரோஆக்டிவாக இருப்போம். அந்த டேயை நம்ம வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்பவுமே அதிகமாயிரும். Second killer habit, okay okay என்ன லூஸ் மாதிரி பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? ஓகே சொல்கிறதாங்க செகண்ட் கில்லர் ஹேபிட்டு. யாராவது வந்து இதை பண்ணுறியா அதை பண்ணுறியா அப்படி பண்ணி இப்படி பண்ணுன்னு சொன்னோன்னா ஓன்னு சொல்லி நம்ம மண்டையாட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம உண்மையாகவே என்ன பண்ணணுமோ அதை நம்மளால பண்ண முடியாமலே போயிடும். அதனால ஓவர் கமிட்டடாக இருக்காதீங்க. எந்த விஷயத்தில் கமிட்டடாக இருக்கணுமோ அதில் மட்டும் கமிட்டாக இருங்க. Third killer habit, multitasking. Multitasking பண்ணுறப்போ நம்ம சூப்பர் ப்ரொடக்டிவாக ஃபீல் பண்ணுவோம். ஆனால் கண்டிப்பாக அது நம்ம ப்ரொடக்டிவிட்டியை கம்மி தான் பண்ணும். நம்ம பிரெயினால் ஒரு டைமில் ஒரு விஷயத்தை தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம நிறைய விஷயங்களை பண்ணுறப்போ அது தேவையில்லாமல் ஸ்விட்ச் ஆகிட்டே இருக்குமே தவிர்த்து ப்ரொடக்டிவாக இருக்காது. Fourth killer habit, skipping a break. க்ரூஷியலான டைமில் நம்ம எதை பண்ணுவோம், எதை பண்ணக்கூடாதோ அதுதான் கரெக்டாக பண்ணுவோம். க்ரூஷியலான டைமில் தான் நம்ம கரெக்டாக பிரேக் எடுக்கணும். 1 hour படிச்சுட்டு 5 மினிட்ஸ் பிரேக் எடுக்கிறதுனால ஒன்றும் தப்பாயிராது. அந்த 5 மினிட் பிரேக்ஸை ஸோ தயவு செய்து எடுத்துக்கோங்க. ஃபிஃப்த் கில்லர் ஹேபிட் யார் தெரியுமா? நோட்டிஃபிகேஷன்ஸ். நம்ம மொபைலோட நோட்டிஃபிகேஷன்ஸ். ஒரு செகண்ட் அந்த டிங்குன்னு கேட்குற அந்த சவுண்ட் இருக்குல்ல, அதை கேட்டு நம்ம அந்த இன்ஸ்டாகிராம்குள்ளேயோ வாட்ஸ்அப்குள்ளேயோ போயிட்டு ஒரு 2 மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். திருப்பி படிக்க வரோன்னே வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம பிரெயின் திருப்பி பழைய மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு 23 மினிட்ஸ் ஆகுங்க. எதுக்கு? அதுக்குன்னு தனியாக ஒரு டைமை நம்ம ஒதுக்கி வச்சு அப்போ நம்ம மொபைல் பார்த்துக்கலாம். சிக்ஸ்த் சைலண்ட் கில்லர், நம்மளோட பெட்டு, சோஃபா அந்த மாதிரி நம்மளோட கம்ஃபர்டபுளான பிளேசஸ் தான் சிக்ஸ்த் சைலண்ட் கில்லர். அங்கே உட்காந்து நம்ம படிக்கிறோம், இல்லை அங்கே உட்காந்து நம்ம இம்பார்ட்டண்டான ப்ரெசன்டேஷனுக்கு ரெடி பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த டைம் நமக்கு தூக்கம் தான் வரும். இதை கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா நம்ம பிரெயின் அந்த பிளேஸ் ரெஸ்ட் எடுக்காததுக்கானதுன்னு சொல்லி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். அங்கே போயிட்டு நம்ம வேலை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், எதுக்குப்பா வேலை பார்க்குற, தூங்கு அப்படின்னு சொல்லிடும். ஸோ அதை கேட்டு நம்மளும் தூங்கிடுவோம், அப்புறம் படிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி பிளேசஸை படிக்கிறதுக்கோ ஒர்க் பண்ணுறதுக்கோ ப்ரிஃபர் பண்ணாதீங்க. செவன்த் கில்லர் ஹேபிட் என்னன்னா, நம்ம மனசுல நினைக்கிறத எழுதி வைக்காம இருக்கிறது. அதுக்குன்னு வந்து டு லிஸ்ட்டாக போட்டு வைங்க அப்படின்னு சொல்லலை, பட் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் மேப், ஒரு ரோட் மேப் அந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கு டைம் ஃப்ரேம்லாம் கொடுத்து அதை ஓவர் எங்கேஜிங் ஆக்காதீங்க. பட் இதை தான் நான் செய்ய விரும்புகிறேன்றதை எழுதி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்பதான் நீங்கள் அதை கண்டிப்பாக செஞ்சு முடிப்பீங்க. Eighth killer habit, messy work ஸ்பேஸுங்க. அப்படியே கச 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 கசன்னு நம்ம இருக்கிற இடத்த வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்தோடனே நம்மளுக்கு படிக்க தோணுமா? தோணவே தோணாது. ஒர்க் பண்ண தோணுமா? தோணாது. கன்றாவியான இடத்துல உட்காந்து எப்படிங்க பண்ண முடியும்? ஸோ அந்த ஸ்பேஸை நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம மைண்டும் கிளியர் ஆகி அப்படியே நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அப்போ நம்ம சூப்பராக படிக்கலாம்.
Ninth killer habit, snoozing our alarm. நம்ம அலாரமை வந்து நம்ம 6 o'clock வைக்கிறோம், வந்து 6:10க்கு நம்ம எந்திரிக்கிறோம். அந்த மாதிரி நம்ம அலாரமை ஸ்னூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த எக்ஸ்ட்ரா ரெஸ்ட் எல்லாம் வந்து நம்ம பாடியை வந்து அந்த ரித்தமை வந்து பிரேக் பண்ணி விட்டுரும். ஸோ இப்போ ஸ்னூஸ் பட்டனை தேவையில்லாமல் ப்ரெஸ் பண்ணாதீங்க. எப்போ எந்திரிக்க போறீங்களோ அப்போ அலாரம் வைங்க. 10th killer habit, over planning without execution. நான் சொன்னேன்ல, கச்ச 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 கச்சன்னு சொல்லிட்டு டூ லிஸ்ட்டை போட்டு காலை எந்திரிக்கிறேன், ப்ரஷ் பண்ணேன், அது எல்லாத்தையுமே டூ லிஸ்ட்டில் போட்டு வைக்காம முக்கியமாக இந்த ஒரு 3 hours படிக்கணும் அந்த மாதிரி வந்து நீங்கள் எழுதி வைக்கிற விஷயத்தை ரொம்ப குட்டியாக எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது ஈஸியான விஷயம் மாதிரி தெரியும், ஈஸியாக உங்களால் அக்கம்ப்ளிஷ் பண்ண முடியும். உங்களை நீங்களே ஓவர் பர்டன் பண்ணிக்காதீங்க. நான் இப்போ லிஸ்ட் அவுட் பண்ண 10 சைலண்ட் கில்லரில் யாராவது ஒருத்தவங்க உங்க கூட இருக்காங்களா? அவங்க யாருன்றதை நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவங்கள நம்ம சீக்கிரமே ரீப்ளேஸ் பண்ணிடலாம். அவங்கள ஐடென்டிஃபை பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். அவங்க யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணுங்க. உங்கள் ப்ரொடக்டிவிட்டியை மேக்ஸிமம் லெவலில் வச்சுக்கோங்க. கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா இல்லை யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. அண்ட் வேற யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ஒரு ஃபீட்பேக் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.